Praise the Lord. Brother பேசின வசனங்கள்லேருந்து நான் அதிகமாக தொடப்பட்டிருந்தேன். சீஷர்களை பற்றி பேசும் பொழுது அந்த வார்த்தையில் கீழே சொல்லியிருக்குது. நீங்கள் அப்போஸ்தலர் எடுத்தீங்கன்னா அப்போஸ்தலர் ஒரு வசனம் இருக்குது, 14:27 இருக்குது. அவர் புறஜாதிகளுக்கு விசுவாசத்தின் கதவை திறந்ததையும் அறிவித்து. ஸோ நம்ம இங்கே அமர்ந்திருக்கிற நமக்கு ஆண்டவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தின் கதவை நமக்கு திறக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். நாம் மெய்யாலுமே நம்ம இருக்கிற சபையை குறித்து நாம் வந்து நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோமா? ஆண்டவர் நமக்கு ஒரு ஒரு விலையேற பெற்ற ஒரு இடத்த நமக்கு தந்திருக்கிறாரு. நமக்கு நீங்கள் அநேக சபைகள் இருக்கலாங்க, அநேக சபைகள் இருக்கலாம். உண்மையாலுமே நான் இந்த சபைக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். ஏன் நன்றி சொல்கிறேன்னா, பவுல் எப்படி ஆதி காலத்தில் அவர் வந்து அந்த சபையை உருவாக்குனதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாரோ, அந்த சீஷர்கள்லாம் அவங்களுக்கு வந்து நன்றி உள்ளவங்களா இருந்தாங்க. நான் எப்படி இதை பார்க்குறேன்னா, கொரிந்தியரில் ஒரு வசனம் இருக்குது பிரதர். கொரிந்தியர் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தில் பவுல் வந்து இயேசு கிறிஸ்துவை காண்பிப்பார். அவர் எப்படி ஜனங்களுக்கு காண்பிப்பாருன்னு கேட்டிங்கன்னா, வெறுமனையாக இயேசு கிறிஸ்துவை காண்பிக்க மாட்டார், அவர் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை காண்பிப்பார். ஸோ அதே போல தான் நமக்கு இந்த சபையில் பார்த்தீங்கன்னா சிலுவையாகவே வாழ்ந்த இயேசு கிறிஸ்துவை அவர் நமக்கு காண்பிச்சிட்டு இருக்கிறாங்க. சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நமக்கு போதிக்கிறாங்க, சிலுவையாகவே வாழ்ந்த அவர் இயேசு கிறிஸ்துவை நமக்கு சொல்கிறாங்க. ஸோ அதனால நமக்கு நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கலாம். ஸோ தேவனுக்கு நன்றி சொல்லலாம், இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தந்ததுக்காக, இப்படிப்பட்ட ஒரு ஸ்லாக்கியத்தை தந்ததுக்காக. அநேக ஜனங்கள் இது அறியாதவங்களா இருக்கிறாங்க. அநேக ஜனங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மேலான சத்தியங்கள் கிடைக்காததா இருக்குது. நமக்கு இப்படிப்பட்ட ஒரு மேலான சத்தியங்கள் ஆண்டவர் தந்திருக்கிறாங்க. நாம் இதை எப்படி அறிந்து கொள்ள முடியும்னு கேட்டிங்கன்னா, இந்த சத்தியங்களெல்லாம் நாம் இங்கேயே கூட அறிந்திருக்கலாம். ஆனால் நாம் அறிந்து கொள்ள முடியாததெல்லாம் இருக்கலாம். நாம் ஆரம்பத்தை பார்த்தது போல தேவன் நமக்கு அந்த விசுவாசத்தின் கதவை திறக்கலன்னா நாம் இதை அறிந்து கொள்ளவே முடியாது. மேன்மையான சத்தியங்களாக நமக்கு கண்களில் தென்படாது. இதில் கீழே இருக்குது, ரெண்டு விதமாக நம்ம அதை அறிந்து கொள்ளலாம். வேத வசனத்தை நாம் ரெண்டு விதமாக அறிந்து கொள்ளலாம். 11வது வசனத்துல சொல்லியிருக்குது, மனுஷரில் உள்ள ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம். நாம் தேவனுடைய ஆவியை நாம் பெற்றிருக்கிறோமா? நாம் உலகத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோமா? இந்த வேத வசனங்களை நாம் உலகத்தின் ஆவியை வச்சு நம்ம அறிய முடியும் பிரதர். இது நமக்கு ஜீவ வசனமா மாறாது.
நான் அப்படி தான் பார்க்குறேன். இங்கே போதிக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் ஆண்டவர் நம்ம நேரடியாகவே நம்மகிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. நாம் எப்படி நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம்? நம்மளுடைய விசுவாச கதவை நம்ம திறக்கிறோமா? ஆண்டவர் திறக்கிறதுக்கு நமக்கு வந்து உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. நாம் அடைச்சி வச்சுக்கிட்டே இருக்கிறோமே. நான் உண்மையாலுமே நம்ம தாழ்மையுள்ளவர்களாக இருந்தோம்னு நினச்சிக்கோங்களேன், ஆண்டவர் நமக்கு வழிவிடுவோம். அந்த கதவை திறக்கிறதுக்கு நம்ம வழிவிடுவோம். தேவனுடைய ஆவியினாலே நம்ம அறியறதுக்கு, நம்ம இந்த சத்தியங்களை அறியறதுக்கு நம்ம ஒத்துழைப்போம் ஆண்டவருக்கு. அவர் என்ன சொல்லுகிறாரோ அவர் விருப்பப்படியே நாம் செய்வோம். அதுதான் தேவனுடைய ஆவி. நம்மளுடைய ஆவி என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம விருப்பப்படியே நம்ம செய்கிறது தான். தேவனுடைய ஆவிக்கு நம்ம அனுமதிக்காத பட்சத்தில் தேவனுடைய சித்தத்தை நம்மளுடைய இருதயத்தில் நாம் செய்யவே முடியாதுங்க. ஒரு வசனம் இருக்குது நீதிமொழிகள்ல, நீதிமொழிகள் 20:27, நீதிமொழிகள் 20:27. ஆமேன். மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமா இருக்குது. பிரதர் சொன்னாங்கல்ல, ஒரு தீபம் போல எப்போ அணைய போகிற ஒரு வாழ்க்கையில நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். நமக்கு எப்போ அணையுதுன்னு தெரியாது நம்மளுடைய வாழ்க்கை. நம்ம அந்த தீபத்தை ஆண்டவர் ஏன் கொடுத்துருக்கிறாரு தெரியுமா? நம்மளுடைய இருதயத்தில் உள்ளவைகள், அது கீழே ஒரு அர்த்தம் சொல்லுது பிரதர், அது உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். நமக்கு கூட கிடைச்ச கொஞ்சம் வெளிச்சத்துல நம்மளுடைய இருதயத்தில் உள்ளவைகளை நம்ம ஆராய்ந்து பார்க்கிறோமா? நம்மளுடைய கண்கள் கொஞ்சமா திறந்து விட்டுருக்கலாம், அல்லது கொஞ்சமா நம்ம இந்த வேதத்தை அறிந்திருக்கலாம். இதில் உள்ளவைகள்லாம் கேட்டிங்கன்னா எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. பட் கொஞ்சம் விஷயங்கள் ஆண்டவர் காண்பிச்சிருக்கிறாரு. இருதயத்தில் கொஞ்சம் விஷயங்கள் ஆண்டவர் காண்பிச்சிருக்கிறாரு. நான் அதை விசுவாசிச்சேன். ஆண்டவர் நம்ம கூட இந்த ஏதோ ஒரு விஷயங்களை சொல்லுறதுக்கு அவர் என்ன பண்ணுவார்? விருப்பமாக இருப்பார். அவர் நினைச்ச பிலேயாம் கழுதையை கூட என்ன பண்ண முடியும்? அவர் பேச வைக்க முடியும். கழுதையாக இருக்கிறவங்க கூட அவர் என்ன பண்ண முடியும்? பயன்பட வைக்க முடியும். ஸோ நான் எது இப்படி தான் பார்க்குறேன். ஆண்டவர் நமக்கு ஒரு ஆவியை தந்திருக்கிறார் இல்லைங்களா? இந்த இடத்துல இருந்து போதிக்கப்படுற சத்தியங்கள் மனுஷனை போல நம்ம யோசிக்கிறோமா? மனுஷனோட ஆவியை கொண்டு நம்ம பயன்படுத்தி பார்க்கிறோமா? நமக்கு அது ஜீவனா மாறாது. ஆண்டவர் கொடுத்த வாழ்க்கைக்காக நம்ம ஆண்டவர் நன்றி சொல்லலாம். நம்மளுடைய தீபம் எவ்வளோ பெரிய வெளிச்சம் விளக்கா வச்சிருக்கிறோம்னு தெரியல நமக்கு. ஆனால் நமக்கு உடைய கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது, அது எப்போ அணைய போகுதுன்னு தெரியல பிரதர் சிஸ்டர். கிடைச்ச அந்த வெளிச்சத்தை வச்சு, அந்த தீபத்தை வச்சு, அதில் என்ன சொல்லுதுங்களா? உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் அது என்ன பண்ணுது? ஆராய்ந்து பார்க்குது. ஸோ நம்ம அப்படி பார்க்கிறவர்களாம் நம்ம இருக்கிறோமா? உள்ளத்தின் உள்ளவைகளை எல்லாம் நம்மளுடைய மனதின் ஆவியை வச்சு கிடையாது, நம்மளுடைய ஆவியை வச்சு கிடையாது. பவுல் சொன்னது போல நாங்கள் எதை கொண்டு நாங்கள் அறிந்திருக்கிறோம்? தேவனுடைய ஆவியை கொண்டு நாங்கள் என்ன பண்றோம்? பிரசங்கிக்கிறோம்னு சொல்றார். தேவனுடைய ஆவியினாலே நாங்கள் நடத்தப்படுறோம்னு சொல்றாங்க. மெய்யாலுமே பரிசுத்தாவினால் நாம் நடத்தப்படுகிறவர்களாகவும் நிரப்பப்பட்டவர்களாக இருந்தால் நாம் அந்நிய பாஷை பேசுகிறது நமக்கு முக்கியமானவர்களாக நாம் கருத மாட்டோம். இந்த சொந்த பாஷையை நம்ம பேசுறதுக்கு முக்கியம், எவ்வளோ கவனமாக பேசுகிறோம்னு சொல்லிட்டு நாம் கருத்துள்ளவர்களாக இருப்போம். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது உங்களை கட்டுப்படுத்துவார். நம்மளுடைய சொந்த விருப்பத்தை செயல்படுத்துறதுக்கு அவர் கட்டுப்படுத்துவார் பிரதர். இதுதான் பரிசுத்த ஆவியினுடைய ஒரு அடையாளம்.
அந்நிய பாஷைங்கிறது ஒரு வரமா இருக்கலாம், ஆனால் நமக்கு ஒரு வாழ்க்கை ஆண்டவர் தருவார். பரிசுத்தாவினால் நாம் நிரப்பப்படும் பொழுது அந்த கிறிஸ்துவ போல, இயேசு கிறிஸ்துவ போல நம்மளை வாழ்க்கையை நடத்துவார் பிரதர். அதுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்துவ போல நமக்கு ஒரு வாழ்க்கை இல்லைங்கிறத நம்ம எப்படி பார்ப்போம்? இந்த வேத வசனம் தான், இந்த சத்தியம்தான். இந்த வார்த்தையை நம்ம பார்க்கும் பொழுது, நம்மளுடைய மனதின்படி நம்ம பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நாம் சரியா இருப்போம்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருப்போம். இதில் உள்ளவைகளை எல்லாம் நமக்காகவே எடுத்துப்போம், நம்மளுடைய சொந்த பயன்பாடுகளுக்காகவே நாம் பார்த்துப்போம், நம்மளுடைய ஆசீர்வாதங்களுக்காக நாம் எடுத்து அநேகருக்கு கொடுப்போம். ஆனால் நாம் பரிசுத்தாவினால் நிரப்பப்படும் பொழுது அந்த தீபத்தை போல நம்மளுடைய இருதயத்தில் உள்ள இருள்களை எல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்? பார்க்க முடியும். உள்ளத்தில் உள்ளவைகளெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்? ஆராய்ஞ்சு பார்க்க. நம்ம ஆராய்ந்து பார்த்துருக்கிறோமா? நம்மளுடைய இருதயத்தில் உள்ளவைகளெல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்த்துருக்கிறோமா? தாழ்மையுள்ளவர்களை தான் பிரதர் அதை ஆராய்ந்து பார்ப்பாங்க. களிமண்ணை போல இருக்கிறவங்க தான் ஆண்டவருக்கு தேவை பிரதர். எரேமியால ஒரு வசனம் இருக்குது, ஆண்டவர் நம்மளை எந்த அளவா நேசிக்கிறார் தெரியுமா? நாம் சரி செய்யப்படாதவர்களாக இருந்தால் கூட ஆண்டவர் நம்மளை உடைத்து பயன்படுத்துறதுக்கு அவர் என்ன பண்றாரு? பயன்படுத்துறதுக்கு அவர் விருப்பம் உள்ளவர்கள். அதில் ஒரு வசனம், ஒரு வார்த்தை இருக்குது பாருங்களேன். மனிதர்கள், ஆட்ரியன் அவர் எழுதியிருக்கிறார், அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு, மனிதர்கள் உடைந்த பொருட்களை தூக்கி எறிகிறார்கள், ஆனால் தேவன் அதை முதலில் உடைக்கும் வரை அவர் பயன்படுத்துவதில்லை. இதுதான் சிஸ்டர், நம்ம பயன்படாத ஒரு வாழ்க்கைக்கு நம்ம வரணும். ஏசாயாவில் ஒரு வசனம் இருக்குது. ஏசாயா 64ஆம் அதிகாரத்தில் எடுத்துக்காங்களேன். ஏசாயா 64ஆம் அதிகாரம் 8வது வசனம். இப்போ வாசிங்க சார். ஆமென். இதில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்குது முக்கியமாக, நீர் எங்களுடைய பிதா, நாம் அவருடைய பிதாவா நாம் அறிஞ்சிருக்கிறோம். நாங்கள் யார்? நாங்கள் களிமண். இன்னொரு வசனம் இதுக்கு ஒப்பிட்டு இன்னொரு வசனம் எரேமியா 18வது அதிகாரம். அதில் எரேமியாவுக்கு ஒரு வந்து ஒரு தீர்க்க ஒரு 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 வசனம் உண்டாகுது. அவர் ஒரு ஒரு சொப்பன மாதிரி ஒரு பார்க்கிறதா அவர் இருக்குது. நீ எழுந்து ஒரு குயவனுடைய வீட்டிற்கு போ, அங்கே நடக்கிற விஷயங்களெல்லாம் நீ பாருங்கும் போது ஒரு குயவன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பானைகள்லாம் வணைஞ்சு வச்சுக்கிறாங்க. அவர் அதை பார்க்குறாரு. 4வது வசனம் பாருங்களேன். குயவன் வணைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிடுச்சு. அவர் வணைந்ததுனால கெட்டு போகல, கையிலே கெட்டு போயிருந்துச்சு. நாமளும் இப்படிதான் பிரதர், நாம் கெட்டு போகிறவர்களாக தான் இருந்திருக்கிறோம். நாம் கெட்டு போகிறவர்களாக தான் இருந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த எழுதப்பட்டது போல முதல்ல அது என்ன பட வேண்டியிருக்குது? உடைக்கப்பட வேண்டியிருக்குது. அப்பொழுது அதை திருத்தம் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வணைந்தான். இந்த வேறே பாண்டமாக நாம் வணையப்பட வேண்டியிருக்கு பிரதர். இந்த வேறே பாண்டம் தான் இயேசு கிறிஸ்துவ போல ஒரு வாழ்கிற வாழ்க்கை. நம்மளுடைய அந்த பாண்டம் உடைக்கப்படணும் பிரதர். நாம் சரி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு தெரியுது இல்லை, கொஞ்சம் வெளிச்சத்துல நாம் அறிஞ்சுக்கிட்டோம், நாம் சரியில்லாதவர்கள், நாம் ஆண்டவருக்கு பிரியமானவர்கள் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அறிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா?
நாம் அந்த பாண்டங்கிறது தேவனுக்கு தெரியுது. ஏசாயாவில் நம்ம வாசித்தோம், அவருக்கு நம்ம யாருன்னு தெரியும், களிமண் தெரியும். ஆனால் நாம் களிமண்ணாக அறிந்திருக்கிறோமா? நாம் அழகான பாத்திரமா நம்ம பார்த்து வச்சிருக்கிறோமா? என்னுடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா இருக்குது, நான் ஆண்டவருக்கு ஒரு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறேன்னு சொல்லிட்டு நான் திருப்தி உள்ளவனா இருக்கிறேனா? நாம் களிமண் என்பதை நாம் அறியலை பிரதர். நம் அந்த எரேமியாவுக்கு ஒரு தீர்க்க தரிசனம் இருக்குது இல்லை, அதே போலதான் பிரதர். அன்னைக்கு தீர்க்க தரிசனம், இன்னைக்கு நமக்கு வார்த்தை இருக்குது. இந்த வார்த்தை உங்களை நோக்கி வரும்பொழுது நாம் அந்த ஒரு வார்த்தை சொல்லுது இல்லைங்களா, அவருடைய கையில நாம் எப்படி இருக்கிறோம் பிரதர்? கெட்டு போய் தான் இருக்கிறோம். ஆண்டவருடைய கையில நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? நம்மளை ஆண்டவர் தூக்கி போடல, இது கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்ணல. மனுஷர்கள் என்ன பண்ணுவாங்க, இது கெட்டு போயிடுச்சுன்னு என்ன பண்ணிடுவாங்க, தூக்கி போட்டுருவாங்க. ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறாரு. நம்மளை நேசிக்கிறதுனால தான் நம்ம கெட்டு போச்சுன்னா கூட அவர் வச்சிருக்கிறாரு. ஆண்டவருடைய அன்பை சந்தேகப்படாதீங்க. ஆண்டவர் இன்னும் நம்மளை நேசிச்சுட்டு தான் இருக்கிறாரு. நாம் நல்லா இருக்கும்போது ஆண்டவர் நேசிக்கல, நாம் கெட்டு போக இருக்கும்போதே நம்மளை என்ன பண்ணார் ஆண்டவர்? ஆண்டவர் நம்மளை நேசிச்சாரு. ஸோ கெட்டு போயிருக்கிற இந்த பாண்டத்தை அவர் என்ன பண்றாருன்னா, அந்த குயவன் தான் தேவனுக்கு ஒரு சித்திரமா அங்க எரேமியா பார்க்கிறார். அந்த குயவன் என்ன பண்றாருன்னா, அப்பொழுது அதை திருத்தம் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு திருத்தம் செய்யறதுக்காக அவர் செய்த விலைக்கிரயம் மிகப்பெரியதுங்க. இந்த ஒரு பாவியான ஒரு மனுஷனை சரி செய்யறதுக்காக அவர் கொடுத்த விலைக்கிரயம் மிகப்பெரியது. தன்னுடைய சொந்த குமாரனையே இந்த பூமிக்கு என்ன பண்ண வேண்டியிருந்துச்சு, என்னை சரி செய்யறதுக்காக பிரதர், நம்மளை சரி செய்யறதுக்காக, நம்மளை சீர்படுத்துறதுக்காக அவர் கொடுத்த விலைக்கிரயம் பார்த்தீங்கன்னா தன்னையே கொடுத்துட்டாருங்க. இதை விட மிகப்பெரிய ஒரு அன்பு இந்த பூமியில எதுவுமே கிடையாது. தேவன் தன்னுடைய சொந்த, யோவான்ல ஒரு வசனம் இருக்குது, தேவன் தன்னுடைய சொந்த குமாரனை இந்த பூமி கொடுத்ததுனால இவ்வளவா நம்மளை மேல என்னதான் இருக்கிறாரு, அன்புள்ளவரா இருக்கிறாரு நிரூபிச்சிட்டாரு. ஏன் நிரூபிக்கிறாரு? நாம் சரி செய்யப்படாத ஒரு பாவி, நாம் ஒரு அப்படிப்பட்ட ஒரு பாத்திரங்க, அப்படிப்பட்ட ஒரு பாத்திரமா இருக்கிறதுனால இது சரி செய்யப்பட முடியாத ஒரு பாத்திரம், என்னுடைய குமாரனை தான் என்ன பண்ணணும், கொடுக்கணும்னு சொல்லிட்டு நமக்காக ஒரு விலைக்கிரயம் என்ன தெரியுங்களா? ஒரு தராசுல இருக்கலாம், இந்த பக்கம் நம்ம இருக்கலாம், இந்த பக்கம் யார் தெரியுமா, நமக்கு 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 சரி செய்யறதுக்காக ஒருத்தர் யார் தெரியுமா? இந்த உலகத்துல யாரும் கிடையாது. நம்மளை சரி செய்யறதுக்கு நமக்கு ஈக்குவலா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் சரி செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு கேட்டீங்கன்னா அது இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஸோ அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து நாம் பெற்றுருக்கிறோம் இல்லைங்களா? நன்றி சொல்லுவோம் ஆண்டவருக்கு. எப்படிப்பட்ட சத்தியங்களை இங்கிருந்து ஆண்டவர் கொடுத்துட்டு இருக்கிறார்ல, இந்த ஸ்தல சபைக்காக நம்ம நன்றி உள்ளவர்களா இருப்போங்க. இப்படிப்பட்ட இதெல்லாம் நம்ம ஆண்டவருடைய ஆவினால நம்ம அறிஞ்சு கொள்வோம். நம்மளுடைய அறிவினால நம்ம என்ன பண்ண முடியாது, நம்ம அறிந்து கொள்ள முடியாது. அதுக்கு தான் ஆண்டவர் அந்த கொஞ்சம் தீபத்துல கொஞ்சம் வெளிச்சத்தை கொடுக்குறாரு. அது அணைஞ்சு போற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணண்டா. அணைஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிற அந்த கொஞ்சம் தீபத்துல கூட நம்ம என்ன பண்ணுவோம், உள்ளத்தில் உள்ளவைகளையெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், ஆராய்ஞ்சு பார்க்கறதுக்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆயத்தமா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் உங்களை உடைக்கிறதுக்கு அவர் ஆயத்தமா இருக்கிறாரு. நாம் நம்மளுடைய இருதயத்தில் உள்ளவைகளை நாம் பார்க்கறதுக்கு நம்ம ஆயத்தம் உள்ளவர்களா இருந்தனா இந்த குயவன் செஞ்சது போல அவர் என்ன பண்றாரு? அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி, தேவனுடைய பார்வைக்கு சரியாய் இருந்த ஒரே ஒரு நபர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். இந்த இயேசு கிறிஸ்துவ போல நம்மளை வணைறதுக்கு அவர் என்ன பண்றாரு? அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறாருங்க. ஸோ நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாம். நாம் மண்ணுங்கிறத நம்ம அறிந்து கொள்வோம். மேபி நம்மளுடைய சொந்த பலத்தினால நம்ம நல்லா வணைஞ்சவர்களா நம்மளை கருதிருக்கலாம். நாம் நல்லா வணைந்தவர்களாலும் நம்மளுடைய தேவனுடைய பார்வையில நாம் யாரு? கெட்டு போனவருங்க. இந்த நிலைமைக்கு நம்ம வரணுங்க. நாம் நல்லா களிமண்ணுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒத்துக்கிட மாட்டாங்க. மேபி ஒத்துக்கிட்டா கூட ஆண்டவருடைய பார்வையில நான் வணைந்தவனா இருக்கிறேன்னு நினைப்பாங்க. ஆனால் நம்மளுடைய பார்வைகளை தான் நாம் யாரா தெரியும்? ஒரு நல்லவர்களை போல தெரியும். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில நாம் எப்படி தெரியும்? நாம் ஒரு கெட்டு போனவங்களா தெரியும். சோர்ந்து போகாதீங்க, பரவாயில்ல. ஆண்டவர் ஏன் நம்மளை கெட்டு போறவர்களா பார்க்கிறாருன்னா, அவருடைய பார்வைக்கு அவர் ஒரு சரியானதை நம்மளை செய்யும்படியாக தான் என்ன பண்றாரு, நம்மளை கெட்டு போகிறவர்கள் கெட்டு போனவங்களா அவர் பார்க்க, நம்ம கெட்டு போனவங்க தான் அவருக்கு தெரியுது, ஆனால் நமக்கு தெரியல. ஸோ நம்ம ஆண்டவருடைய பார்வைகளை நாம் சரியானவர்களாக நாம் வணைக்கப்பட நம்ம ஒப்பு கொடுத்துடலாம். சரியானவர் தான் இயேசு கிறிஸ்து. நாம் எல்லாருமே தவறானவர்கள் தான். ஸோ ஆண்டவர்கிட்ட நம்ம அந்த களிமண்ணை போல நாம் வணைக்கப்பட்டிருந்த அந்த ஒரு கெட்டுப்போன ஒரு பாண்டமாக கொடுத்துடலாம். தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி தேவன் நம்மளுடைய தகப்பன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வணைந்திருக்கிறாருங்க. ஆதாம் இழந்து போயிட்டார் அந்த வாழ்க்கையை. அவருக்கு விருப்பமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு என்ன பண்ணாரு? விரும்பினார்ல. அந்த பாத்திரத்தை அவரால் என்ன பண்ண முடியும்? ஆதாமுக்கு கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு பிரதர். பழைய உடன்படிக்கையில வாழ்ந்த ஜனங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எரேமியாவுக்கே, இந்த சொப்பனத்தை கண்ட எரேமியாவுக்கே அந்த வாழ்க்கை கிடைக்கல. ஆனா நமக்கு அந்த வாழ்க்கை கொடுத்துருக்கிறாரு. நம்மள ஆண்டவர் வணையறதுக்கு ஒரு சான்ஸ் நமக்கு கொடுத்துருக்கிறாருல. ஆண்டவருக்கு நம்ம அனுமதிக்கலாம். ஆண்டவரை நம்மளுடைய வாழ்க்கையில என்ன பண்ணலாம்? அவரை நம்ம ஆண்டவரே நீங்க வணையுங்க ஆண்டவரே, என்ன வணைங்க, உம்முடைய விருப்பம் போல என்ன வணையுங்க ஆண்டவரே, உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ என்ன பண்ணுங்க, என்ன வணையுங்க ஆண்டவரே, என்ன உடையுங்க ஆண்டவரே. உடைக்கப்பட்ட ஒரு நபரை நம்ம பார்ப்போமா? யோசேப்பை போல நம்ம தாழ்மையா இருக்கணும் பிரதர். யோசேப்பை போல, யோசேப்பை நம்ம ஒப்பிடலாம். இயேசு கிறிஸ்துவுக்கு உதாரணமா நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். யோசேப்பு 20 காசுக்கு வித்தாங்க, இயேசு கிறிஸ்து 30 காசுக்கு வித்தாங்க. யோசேப்பு தனக்கு உண்டான செய்தவைகள் எல்லாவற்றிலையும் பார்த்தீங்கன்னா தேவனை ஒரு பொழுது கூட அவர் என்ன பண்ணலைன்னா மறுதளிக்கல. தேவனை நீர் தேவனான்னு சொல்லிட்டு ஒரு பொழுது கூட அவர் கேட்கல. அவருடைய வாழ்க்கையை நம்ம எடுத்துப்போமா? உடைக்கப்படுறதுக்கு ஒரு காரணம்னா நான் யோசேப்பை பார்க்கிறேன். அவர் பார்த்தீங்கன்னா அவர் சகோதரர் மூலமா என்ன பண்ணாங்க, விற்கப்பட்டாரு. தனக்கு வந்த சூழ்நிலைகள் யோசேப்புக்கு வராத சூழ்நிலை பிரதர் நமக்கு வந்திருக்குது. யோசேப்பு வித்து போட்டாங்க பிரதர், குழியில தூக்கி போட்டாங்க. அவரை தன்னுடைய தம்பியே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு அடிமையான ஒரு தேசத்துக்கு போனாரு. அந்த சுயம்பாக அவருடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா அந்த அவர் பொறுமையாக இருந்தாருங்க. அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேறதுக்கு அவர் பொறுமையாக இருந்தாங்க. நாமளும் ஆண்டவரை போல வாழ்கிற வாழ்க்கை நமக்கு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பொறுமையுள்ளவர்களாக இருக்கணும். நமக்கு வர்ற சூழ்நிலைகள் எவ்வளோ பெரிய சூழ்நிலைகளாக இருந்தாலும் பரவாயில்ல, நாம் பொறுமையாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், யோசேப்புடைய வாழ்வில் நிறைவேறுகிறது போல நம்மளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நிறைவேற்றுவார். தேவன் விரும்பின வாழ்க்கை யோசேப்புடைய வாழ்க்கையில் நிறைவேறிச்சு இல்லை. தேவன் என்ன விரும்பினாரு? இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு நாளத்தை என்ன பண்ணுவாங்க? பஞ்சத்தில் வருவாங்க. அன்னைக்கு பஞ்சத்திலேருந்து அவங்களை மீட்கணும்னா ஒரு ஆள் தேவைப்படுதுல்ல. நீ பஞ்சத்துக்கு முன்னாடியே நாம் வந்து அவர் ஒரு பஞ்ச வாழ்க்கையை வாழ்ந்தார். அவர் ஒரு பஞ்சத்தின்படி ஒரு வாழ்க்கையில் நடந்து போனார். அவர் எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா தேவனையே காண்பிச்சாருங்க. ஒரு வசனம் நம்ம வாசிக்கலாம் ஆதியாகமத்தில். யோசேப்புக்கு சொப்பனக்காரன்னு சொல்லிட்டு வேதாகமத்தில் இருக்குது. அவர் சொப்பனத்திற்கு பதில்களெல்லாம் அவர் சொல்றவராக இருக்கிறாரு. அந்த சொப்பனத்துக்கு அவர் என்னதான் அவர் சொப்பனத்துக்கு பதில்கள் சொன்னாலுமே கூட அவர் தன்னை ஒரு பொருட்டாக அவர் நினைக்கவே இல்லை பிரதர். தன்னை ஒரு பெரியவனாக அவர் எங்கேயுமே காண்பிக்கல. அவர் சிறைச்சாலையில் இருக்கும்போது சொப்பனம் சொல்றாரு, சிறைச்சாலைக்கிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவர் சொப்பனம் சொல்றாரு. சிறைச்சாலையில் இருக்கும் பொழுதும் தேவனையே அவர் மையப்படுத்தினார், சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்த பொழுதும் தேவனையே மையப்படுத்தினார். ஒரு மனிதன் பிரதர். பழைய உடன்படிக்கையில வாழ்ந்த அப்படி ஒரு மனிதன் அப்படிப்பட்டவராக இருக்க முடியுச்சுன்னா, புதிய உடன்படிக்கையில பரிசுத்தாவியை நம்ம இருதயத்தில் பெற்றுக்கொண்ட நாம் அவரை காட்டிலும் ஒரு சிறந்த வாழ்க்கை, ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கை வாழ முடியும் பிரதர். அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேனே. அவர் சிலுவையை சுமந்தார் பிரதர். யோசேப்பு பார்த்தீங்கன்னா அவர் சிலுவையின் வாழ்க்கையை வாழ்ந்த. நம்ம சபையில பார்த்தீங்கன்னா சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நம்ம மாத்திரம் போதிக்கல, சிலுவையாகவே வாழ்ந்த ஒரு இயேசு கிறிஸ்துவை நாம் போதிக்கிறோம். அதனால தான் நிறைய பேருக்கு அது வந்து அது ஒத்து போக மாட்டேங்குது, ஒரு சங்கடப்படுறாங்க. ஏன்னா சிலுவையை சுமந்த இயேசு கிறிஸ்துவை, சிலுவையை சுமக்கிற இயேசு கிறிஸ்துவ சுமக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஆனா சிலுவையை சுமக்கிறது ரெடியா இருக்கிறாங்க கேட்டீங்கன்னா அதனால தான் சங்கடப்படுறாங்க. ஆனா யோசேப்பு பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில ஒரு சிலுவையின் வாழ்க்கையாகவே இருந்துச்சு. அந்த வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா ஆதியாகமம் 41வது அதிகாரம் 16வது வசனத்துல இருக்குது. பார்வோன் கேட்பாரு அவர்கிட்ட, நீங்க அந்த சொப்பனத்துக்கு வந்து எனக்கு விளக்கம் சொல்ல முடியுமான்னு ஒன்று அதை வாசிங்க பிரதர். நான் அல்ல போதும் சிஸ்டர். அடுத்தது ஒரு 2 பாட்டை நம்ம அதை எடுத்துக்கலாம். நான் அல்லங்கிற ஒரு வாழ்க்கைக்கு அவர் வந்தார் சிஸ்டர். யோசேப்புடைய வாழ்க்கையில நம்ம பவுலை பத்தி பார்த்துருக்கிறோம். இனி நான் அல்லங்கிறது. யோசேப்பு சிறைச்சாலையிலேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒரு வார்த்தை சொல்றாரு. சிறைச்சாலையிலேருந்து வெளியே வர்றதுக்கு காரணமே சொப்பனம் தான். சுயம்பாகி அவர் வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கழிச்சு ஞாபகப்படுத்தி அவர் சொல்லியிருப்பாரு பார்வோனுக்கு, ஐயா இந்த மாதிரி நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்க இருந்தேன்? சிறைச்சாலையில இருந்தேன். உங்களுடைய கோபத்தை நிமித்தம் நான் சிறைச்சாலைக்கு போயிட்டேன். அங்கே எனக்கு சொப்பனத்துக்கு ஒருத்தர் உதவி பண்ணாரு, அவர் தான் யோசேப்பு. அப்படியே அவர் வெளியே கொண்டு வாங்கன்ட்டு சொல்லும்போது கூட பார்வோன் அவ்வளோ பெரிய ராஜா கேட்கும்போது கூட நம்மளாம் ஒரு விஷயம் யாராட்டும் பெரிய ஆட்கள் கேட்கும்போது நான் அப்படி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். ஏதாட்டும் நம்ம ஒரு வேலையை வாங்கியிருப்போம், ஒரு திறமையினால நம்ம செஞ்சிருப்போம். நம்மளுடைய மேலதிகாரி நம்மளை கேட்கும்போது நமக்கு ஒரு சிபாரிசு கிடைக்கிறதுக்காக நான் தான் சார் செஞ்சேன், ஒரு அல்ப அல்ப ஆசைக்கு நான் தான் சார் செஞ்சேன் அப்படிலாம் சொல்லுவோம். ஆனால் யோசிப்பு பாருங்களேன், அப்படி சொல்லவே இல்லை. நான் அல்ல, நான் யோசேப்புக்கிட்ட இருந்து மனம் திரும்பின விஷயம் அதுதான். நம்மக்கிட்ட இருந்து எந்த விஷயமே நல்ல விஷயங்கள் கிடையாது இல்லைங்களா? யோசேப்புக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் அல்ல, யோசேப்புக்கிட்ட இருந்து நம்ம கற்றுப்போம். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். பழைய உடன்படிக்கையில் வாழ்ந்த ஜனங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இருதயத்துக்குள்ளே அவங்க வந்து பரிசுத்தாவியே பெறாதவங்களா. இந்த விஷயங்களை நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நான் முரண்பாடாக இருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது உண்மைதான் பிரதர். பழைய உடன்படிக்கையில் ஆண்டவர் வந்து அவங்களுக்கு மேலேருந்து பேசினாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா மோசே கிட்ட கூட பார்த்தீங்கன்னா மோசேக்கு உள்ளே இருந்தா பேசினாரு, முட்செடியின் மூலமாக பேசினாரு. ஏன் முட்செடியின் மூலமாக ஆண்டவர் பேசணும்? இன்றைக்கும் அதே தான் உண்மை. முட்செடி போல இருக்கிற நம்முடைய இருதயத்தில் ஆண்டவர் பேச முடியும். அந்த இருதயத்தை அவர் என்ன பண்ண முடியும்? சுட்டரிக்க முடியும். நம்மளுடைய இருதயத்தை சுட்டரிக்கிறதுக்காக அவர் பேச முடியும். பரிசுத்தாவியை நாம் பெற்றுக்கொண்டா முட்செடி போல இருக்கிற நம்மளுடைய இருதயம் என்ன பண்ண முடியும்? அது சுட்டரிக்கப்பட முடியும். ஆனால் அது என்ன பண்ணிருச்சு? அது வெந்து போகலை. அதாவது புது இருதயம் ஆண்டவர் மாற்ற முடியும். அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். அப்படிப்பட்ட நான் ரொம்ப நன்றி உள்ளவனாக இருக்கிறேங்க இந்த சபைக்காக. மேன்மையா என்னப்பா இப்படிதான் இதுதான் ஆண்டவர் எனக்கு இதை காண்பிச்சிட்டாரு பிரதர். இப்படிப்பட்ட சத்தியங்கள் இது மேன்மையான காண்பிச்சிட்டாரு. என்னால் ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமல் இருக்க முடியலங்க. நான் இதை ஏதோ உயர்த்தி பேசுகிறேன், சகோதரரை உயர்த்தி பேசுகிறேன் கிடையாது. ஆண்டவரை நான் உயர்த்தி பேசுகிறேன், தேவனை நான் உயர்த்தி பேசுகிறேன். தேவன் இந்த இடத்தை ஏற்படுத்தினார். பவுல் சொல்றாருல, அப்போ பவுல் பெருமையா இருக்கிறாரா? கிடையாது. பவுல் தேவனை மகிமைப்படுத்துறாரு. ஸோ அப்படிதாங்க நாம் உண்மையாலுமே தேவனுடைய ஆவியினால தேவனை நாம் அறிந்து கொள்ள முடியும். மனுஷனுடைய ஆவியினால மனுஷனை அறிந்து கொள்ள முடியும். அப்போ இதில் உள்ளவைகளெல்லாம் நிறைய பேர் நம்ம எப்படி படிக்கிறோம்? மனுஷனுடைய அறிவினால் நாம் படித்தோம்னா மனுஷருக்குரியவைகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய ஆவினால் நம்ம வந்து வேதாகமத்தை நாம் படித்தோம்னா தேவனுக்குரியவைகளை நாம் வந்து என்ன பண்ண முடியும்? செய்திட முடியும். ஸோ நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுப்போம். நாம் யார் இந்த பிரதர்? நாம் களிமண். நாம் ஆண்டவருடைய கையில் ஒரு களிமண்ணாக இருக்கிறோம், ஒரு கெட்டுப்போன ஒரு பாத்திரமாக இருக்கிறோம். ஸோ ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவர் நம்ம பயன்படுத்தணும்னா ஆண்டவர்கிட்ட நம்ம உடைக்கப்படுறதுக்கு அவருடைய பார்வையில் நாம் ஆண்டவரே உம்முடைய பார்வையில் நான் சரியானவனா நான் இருக்கேன், என்னை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே. அதுதான் பிரதர் சிலுவையின் வாழ்க்கை. சிலுவைன்னு என்னென்னா, ஆண்டவரே என்னை உடைக்கப்படுறதுக்கு நான் என்ன பண்ணுறேன்? நான் ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. அதுதான் பிரதர். எரேமியா ஒரு சொப்பனமாக கண்டுட்டார்ல, நமக்கு அது ஒரு லைஃபாக கொடுத்துருக்கிறாரு. நாம் கெட்டுப்போன ஒரு பாத்திரம்னு சொல்லிட்டு நாம் அந்த ஆண்டவர் கொடுத்த வெளிச்சத்தின் மூலமாக நாம் பார்க்கலாம். அணைந்து போகிற வரைக்கும் நாம் வெயிட் பண்ண. அணைஞ்சு போகிறதுக்கு அப்புறம் நமக்கு நம்பிக்கையே கிடையாது. விசுவாச கதவு நம்ம திறக்கணும்னு பார்த்தோம் இல்லைங்களா? இந்த பூமியில் இருக்க வரைக்கும் தான் அந்த கதவு நமக்கு வாய்ப்பு இருக்குது. தட்டிக்கிட்டே இருங்க. ஆண்டவர் சொல்ற தட்டுங்கள், திறக்கப்படும். விசுவாச கதவு நமக்கு திறக்கும் பிரதர். சீஷர்களுக்கு மாத்திரம் கிடையாது, நமக்கும். உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இருக்குதா? ஆண்டவரை போல வாழ்கிறதுக்கு என்னால் முடியும். தேவன் எல்லாத்தையும் செய்யறதுக்கு அவர் என்ன பண்றாரு? அவர் சர்வ வல்லமை உள்ளவர்.
என்ன அவரை போல வாழ வைக்க முடியும். நாம் தட்டிக்கிட்டே இருப்போம். விசுவாசத்தின் கதவுகள் நமக்கு திறக்கப்படும். பிரதர், ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய பார்வைக்கு நாம் சரியானவர்களாக என்ன பண்ணுவோம்? மனுஷருடைய பார்வைக்கு நாம் சரியானவர்களாக நாம் வாழ வேண்டாம். மனுஷருடைய பார்வைகளை நாம் சரியானவர்களாக வாழுகிறோம்னு நினைச்சோம்னா நாம் மாயமாலக்காரர்கள். தேவனுடைய பார்வைகளை நாம் சரியானவர்களாக நம்ம என்ன பண்ணுவோம்? வாழ்வோம். ஆண்டவருடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நீங்கள் குயவனா இருக்கிறீங்கப்பா, நான் பாண்டவா இருக்கிறேன், என்னை வணைங்க ஆண்டவரே. உமக்கு பிரியமான பாதைகளில் என்னை வணைங்க, உமக்கு பிரியமான பாதைகளை நடக்கிறதுக்கு என்னை உம்முடைய வழிகளை காண்பீங்க ஆண்டவரே. பிரதர் கடந்த மெசேஜில் சொல்லியிருப்பாங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் என்னத்தை காண்பிச்சாரு? தேவனுடைய கிரியைகளை காண்பித்தார். ஆனால் மோசேக்கோ தேவனுடைய வழிகளை காண்பித்தார். மோசே உடைக்கப்பட்டவனா இருந்தார்ல. நாம் உடைக்கப்பட்டவர்களாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தேவனுடைய வழிகளை ஆண்டவர் காண்பிக்க முடியும். தேவனுடைய வழிகளை அறிந்தவர்களாய் இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்வோங்க. வழி இறுக்கமும் நெருக்கமும் குறுகலான பாதையாக இருக்குது. இந்த பாதையை நாம் கண்டுபிடிக்கணும்னா தேவனால மாத்திரம் தான் முடியும், நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ தேவனிடத்துல நம்ம கொடுத்துடலாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழலாம் பிரதர். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.